வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியினூடாக இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து நேற்றைய தினம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செல்வச்சன்னதியிலிருந்து கதிர்காமம் நோக்கிய தல பாத யாத்திரை ஆரம்பமாகி இருக்கிறது. ஆண்டுகள் தோறும் இவ்வாறு கதிர்காமத்தினுடைய திருவிழாவை முன்னிட்டு அடியவர்கள் பல பாகங்களிலிருந்தும் வருகை தந்து தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலிருந்து பாத யாத்திரையாக கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டருக்கு அப்பாலே இருக்கின்ற கதிர்காமத்தை நோக்கி பாத யாத்திரையாக செல்லுவது ஒரு வழக்காறு. மூன்று மாகாணங்களையும் ஆறு மாவட்டங்களையும் தாண்டி கதிர்காமத்துக்கு ஐம்பத்தி ஆறு நாட்கள் நடைபயணமாக தொன்னூற்றி இரண்டு தலங்களை தரிசித்து கொண்டு இந்த பாத யாத்திரை அடியவர்கள் செல்ல இருக்கின்றார்கள். இப்போது செல்வச்சன்னதி ஆலயத்திலே வேலுக்கான விசேட அபிஷேகங்கள், வழிபாடுகள், தீபாராதனைகள் இடம்பெற்று இப்போது வேலானது கதிர்காமத்துக்கு தாங்கி செல்ல போகிற வெள்ளிவேல் இப்போது ஏ வேல் சுவாமி அவர்களிடம் கையளிக்கப்படுகிறது. ஆலயத்தினுடைய கதிர்காமர் வழிவந்த பூசகர்களினாலே முதன் முதலாக கதிர்காமர் தான் செல்வச்சன்னதியிலிருந்து பாத யாத்திரையை ஆரம்பித்திருக்கிறார். இன்று வேல் சுவாமி அவர்களுடைய கையிலே இந்த வேல் கையளிக்கப்படுகின்ற தருணம். அங்கே அவரை மறந்து மெய்மறந்து அடியார்களெல்லாம் ஆடிப்பாடி முருகவேளை வேண்டுகிற அற்புதமான திருக்கோலத்தை தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே பார்க்கிறோம். எந்நிதியும் தருவான் செல்வ சன்னதியானுடைய அடியவர்களெல்லாம் நந்தி கொடிகளை தாங்கிக் கொண்டும் அங்கே தங்களை மறந்து சிவனடியார்களாக முருக பக்தர்களாக தங்களை மாற்றி சேவற்கொடி தாங்கி அந்த வெற்றி வடி வேலனை, அங்கே தங்கவடி வேலனை மஞ்சள் நிற புனிதமான ஆடைகளை தரித்து கலாச்சார முறைகளோடு கலாச்சார ஆடைகளோடும் ஒரு பண்பாட்டு தரிசன பாத யாத்திரையாக இந்த யாத்திரை ஆரம்பிக்கப்படுகிறது. முன்னர் அங்கே ஜேர்மனி சுவாமி பேட்ரிக் சுவாமி அவர்களினாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலே முதன் முதலாக அந்த சுவாமி அவர்களினாலே ஆரம்பிக்கப்பட்ட பாத யாத்திரை. அதன் பின்னர் அதற்கு முன்னர் பலர் போயிருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய ஆதாரங்கள் இல்லாத போனாலும் ஜேர்மனி சுவாமி, பச்சை வேட்டி சுவாமி, பேட்ரிக் சுவாமி அவர்கள் இந்த யாத்திரையிலே கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல சிறிது காலம் இலங்கையில் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக பல காலங்கள் இந்த யாத்திரை தடைப்பட்டு விடுமோ என்று எத்தனித்த பொழுதிலே எங்களுடைய மட்டக்களப்பிலே இருக்கிற சிவாசுவாமி தலைமையிலே ஆறுக்கு மேற்பட்டவர்கள், சிவாசுவாமி அவர்கள் மும்மொழி தேர்வு பெற்றவர், அதைவிட ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் இந்த சன்னதிக்கு வருகை தந்து அவரோடு சேர்ந்து ஆறு பேர், அப்போதெல்லாம் போவது கடினம், அவ்வளவு பலத்த பாதுகாப்புகளுக்கு மத்தியிலே வல்வெட்டித்துறை போலீசாருடைய அனுமதியை பெற்று அந்த தலை யாத்திரை பாத யாத்திரையை ஆரம்பித்திருந்தார் சிவாசுவாமி. அதற்கு பின்னர் எங்களுடைய மகேஸ்வர சுவாமி, அதற்கு பின்னர் இப்போது ஜெயாவேல் சுவாமி தலைமையிலே செல்வ சன்னதியானுடைய திருவாசலிலே இருந்து இப்போது புனிதமான பாத யாத்திரை ஆரம்பமாகி இருக்கிறது. அடியவர்களே, அற்புத கந்தன் வெற்றி வடிவேலன் செல்வ சன்னதியானுடைய திருவாசலிலே இருந்து ஒரு பக்தி பூர்வமான தல யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முருகா முருகா என்ற நாமம், அந்த கோஷம் எங்கும் ஒலிக்க அடியவர்கள் இப்போது பக்தி பூர்வமாக செல்வச்சன்னதி ஆலயத்தை சுற்றி வலம் பெறுகிறார்கள். வேல் வேல் வெற்றி வடி வேல், அது வினை தீர்க்கும் வேலவல்லவா. அந்த வேலை கையிலே தாங்கி முருகநாமத்தை சொன்னவாறு அடியவர்களெல்லாம் பொடிநடையாக அங்கே கால்களுக்கு பாதணிகளின்றி, அங்கே கொளுத்தும் வெயிலிலும் குடையின்றி தொப்பியின்றி அற்புதமான முருகநாமத்தை சொல்லிக்கொண்டு இந்த மழை வெயிலென்று பாராது காடு வனாந்தரங்களை கடந்து உகந்தமலை வீற்றிருக்கும் முருகவேளையும் நோக்கி இந்த தரிசன பாத யாத்திரை கதிர்காமத்தை சென்றடைய போகிறது. முருகநாமம் சொல்லும் பக்தர்கள் இந்த ஆண்டிலே கூடுதலான பக்தர்கள் இருநூறுக்கு மேற்பட்ட பக்தர்கள் அங்கே கதிர்காமத்தை சென்றடைய போகிறார்கள். தமிழுக்கு தலைவனாக வீற்றிருக்கின்ற முருகவேளை நோக்கி அங்கே ஐம்பத்தி ஆறு நாள் அல்லாது விட்டால் ஐம்பத்தி எட்டு நாட்கள். இந்த முறை கதிர்காமத்தினுடைய உற்சவம் மிகவும் குறுகிய காலத்திலே ஆரம்பமாக போகிறது. எதிர்வருகின்ற ஆறாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என்று நினைக்கிறேன். அந்த உற்சவத்தை கண்டுகொள்ள அடியவர்கள் கதிர்காமத்தை நோக்கி படையெடுத்திருக்கிறார்கள். இது போலும் ஒரு கோவில் அற்புதமாக நாங்கள் கண்டதுண்டோ? செல்வச்சன்னதி குமரனை பணிவார்க்கு என்ன குறை? அடியவர்களே, இந்த பாத யாத்திரை அடியவர்களும் செல்ல செல்வச்சன்னதியிலே இருந்து வேல்விடுகின்ற ஒரு விழாவும் எடுத்துக் கொள்வார்கள் செல்வச்சன்னதியில். இப்படியாக சன்னதியிலிருந்து வேல் கதிர்காமம் நோக்கி விடுவது கூட செல்வச்சன்னதியில் ஒரு பூசையாக இடம்பெறும். அங்கே கதிர்காமத்தினுடைய கொடியேற்ற முதல் நாள் செல்வச்சன்னதியிலிருந்து வேல் செல்லுகிற போது முருகப்பெருமானுக்கு உளுத்தம் புட்டு படைத்து வழி அனுப்பி வைப்பார்கள். அங்கே ஐயா
வண்ணமயில் அழகா முருகா வள்ளி புயத்தழகா, வண்ணமயில் அழகா முருகா வள்ளி புயத்தழகா, கந்தவடி வேலா முருகா கங்கை உமை பாலா, கந்தவடி வேலா முருகா கங்கை உமை பாலா, சந்தன பொட்டழகா முருகா தாமரை பூவழகா, சந்தன பொட்டழகா முருகா தாமரை பூவழகா, வெண்ணிலை மேலழகா முருகா விபூதி பூச்சழகா, வெண்ணிலை மேலழகா முருகா.
கையிலே வேலை கொண்டு சென்று அந்த வேலை அங்கே சன்னதியான் ஆச்சிரமத்துக்கு அருகிலே நின்று விட்டுக் கொள்ளுவார். அந்த வேல் கதிர்காமத்தை சென்றடையும். அதே போல கதிர்காமத்திலிருந்து வேல் வருகின்ற போது இங்கே பைத்தம் துவையலும் இளைய நீரும் முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்வார்கள். இந்த மரபு எந்த ஆலயத்திலும் இல்லை. அது செல்வச் சன்னதிக்கே தனித்துவமானது. இப்போது சன்னதியான் ஆச்சிரமம் முருகேச சுவாமிகள் அவர்களினாலே உருவாக்கப்பட்டு அவருடைய சீடனாக விளங்குகின்ற அங்கே கலாநிதி மோகன் சுவாமி அவர்களினாலே உருவாக்கப்பட்டு அந்த நிர்வாக நிர்வாகத்துக்குட்பட்ட ஒரு ஆச்சிரமமாக துலங்குகிற சன்னதியான் ஆச்சிரமத்திலே இப்போது வேல் வைக்கப்பட்டு அங்கும் வழிபாடுகள் இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அற்புதமாக செல்வச் சன்னதியான் வெள்ளி வெள்ளி வேலாக நிற்கின்ற முருகக் கடவுளை நோக்கி அடியார்கள் படையெடுத்து பக்திபூர்வமாக செல்லப் போகிறார்கள். இந்த பாத யாத்திரை என்பது எல்லோராலும் முடியாத ஒரு காரியம். இது ஐம்பத்தி ஐந்து நாட்கள், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு நாட்கள் நடப்பது என்பது மனிதனால் முடியாத ஒரு காரியம். இவர்கள் ஒரு ஆலயத்திலே இன்று காலையிலே புறப்படுவார்களானால் மதியம் ஒரு ஆலயத்திலே தங்கி அந்த ஆலயத்திலே அடியவர்கள், அந்த ஊரிலே இருக்கிற அடியவர்கள் எல்லாம் தங்கள் கோவிலிலே இவர்களுக்காக அன்னதானம் சமைத்து இவர்களுடைய அந்த பசிப்பிணியை போக்கி தங்களுக்கும் முருகக்கடவுளுடைய அருளை பெற்று இவர்களுடைய இவர்களுக்கு தானம் வழங்கி இறை அருளை பெற்றுக் கொள்வார்கள். அதே போல அவர்கள் மதியம் அந்த கோவிலிலே சற்று ஓய்வெடுத்துக் கொண்டு மதியம் மூன்று மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு இன்னொரு கோவிலிலே இரவு பொழுதிலே இரவு எட்டு மணிக்கு போய் சேருவார்கள். அங்கே அந்த கோவிலிலே அந்த ஊர் மக்கள் எல்லாம் கூடி இரவு சாப்பாடை ஒழுங்கு செய்து இவர்களுக்கு வழங்கி வைக்க இவர்கள் அங்கு இரவு அந்த உறைவிடமாக இரவு அந்த இடத்திலே தங்கி அடுத்த நாள் அந்த ஆலயத்திலே இருந்து அதிகாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு இப்படியாக ஒவ்வொரு ஆலயங்களிலும் தங்கி தங்கி இந்த வழிபாடு.
முன்றதால கோயிலடிய திருவிழாக்கள் இல்லை. கிழக்கூர் பக்கம் ஒரு இடம் திருவிழா இல்லை. அதே மாதிரி இஞ்சாலே முதல்ல ப பக்கம் பத்தாப்படையிலே இல்லை. அப்படியாக ஒரு நிலையில் தான் இந்த ஒரு நீங்கள் யாத்திரை வழிகிறீர்கள். போகிற இடங்களில் எந்தெந்த இடங்களில் அமைவா ஏதோ எல்லாருமா ஒத்து போய் அந்தந்த இடங்களில் முடிக்கணும். அவன் நினைக்கக்கூடாது. போன முறையே எனக்கு சொன்னவங்க, ஐயா ரெண்டு மூணு பேர் ஐயா வராங்க, நாங்கள் என்னென்னு சமைச்சு கொடுக்குறோன்னு. நீங்கள் யாத்திரை போகிற புனிதமான யாத்திரைன்ற எண்ணத்தில் போங்க. நான் பெருசு நீ பெருசுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கக்கூடாது.
அவர் பெருசு இவர் பெருசு அதுதான் பெருசு எண்ணம் இருக்கும். ஒரு ஆளுக்கு கீழே ஏதோ உண்டு இல்லை பிடிக்கலையோ ஒரு சத்தம் போடாமல் போயிட்டு வாங்க. அதை விட்டுட்டு நான் பெருசு நான் தான் பெரியன்ற ரீதியில் ஒருத்தரும் கதைக்கக்கூடாது. நாங்கள் இன்டர்நெட் இல்லை, அதாவது பற்றிக்கு பிறகு கொஞ்ச காலம் இல்லை, அதுக்கு பிறகு ஸ்ரீசாமின்னு சொல்லி சிவாசாமின்னு சொல்லி இப்போ இருக்கிறார். இது கூட நீங்கள் நினைக்கலாம் கதிர்காமத்தால் எனக்கு தந்த ஆறுமுகசாமி. இந்த ஆறுமுகசாமி கதிர்காமத்தில் நான் போய் நிற்க பூதம் முடிஞ்சு கப்ரால கொண்டு வந்து என்னிட்ட கொண்டு வந்த ஆறுமுகசாமி இந்த ஆறுமுகசாமி. அப்படி அதனால் நீங்கள் போகிற நீங்கள் ஒரு விதமான குழப்பம் என்ன போனால் சரி, நாங்கள் நாளைக்கோ நாளைக்கோ நான் எங்கேயாவது நிற்கிற இடத்துல நான் சந்திப்பேன். இல்லாட்டி இங்கே டெலிஃபோன் காய்ச்சாவது நான் அந்த ஒழுங்குகள் செய்வேன்.
கதிர்காம கந்தனுடைய ஆறுமுக வடிவேலனாய் எங்கும் வியாபித்தருளுகிற முருகப்பெருமானுடைய திருவருளோடு இந்த யாத்திரை பக்திபூர்வமாக தொண்டைமானாறு செல்வச் சன்னதியிலிருந்து ஆரம்பமாகிறது. இதுபோலும் ஒரு பக்தி இந்த மண்ணுலகில் உண்டோ என்று சிந்திக்கக்கூடிய அளவிலே இவர்கள் நேற்றைய தினம் இவர்களுடைய பாத யாத்திரையை ஆரம்பித்திருக்கிறார்கள். இவ்வாறாக ஈழமணி திருநாட்டிலே, இலங்கை மணி திருநாட்டிலே சாந்தி சமாதானம் மலர வேண்டும், இனங்களுக்கிடையிலே ஒற்றுமை மலர வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்தோடு செல்லுகிற வேளை மோகன் சுவாமி அவர்கள் செல்லுகின்ற அத்தனை அடியவர்களுக்கும் ஆயிரம் ரூபாவினை, அது எத்தனை அடியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான அந்த கொடுப்பனவை, அந்த இறையருளினாலே கிடைக்கக்கூடிய அந்த வரப்பிரசாதத்தை அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தலா ஆயிரம் ரூபாவினை அவர்களுடைய கைகளிலே முதன் முதலாக அங்கே வைத்து அனுப்புகின்ற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இவ்வாறான அற்புதமான ஆசியை பெற்றுக்கொண்டு தொண்டைமானாறு செல்வச்சன்னதி திருவருளோடு இந்த கதிர்காமத்தினுடைய புனித யாத்திரை பக்திபூர்வமாக ஆரம்பமாகிறது. கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கின்ற அற்புத கடவுளாக கதிரமலையிலே இருக்கிற கந்தப்பெருமானுக்கு வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிற அடியவர்கள் படையெடுத்து திருவிழா காலங்களிலே சென்று முருகப்பெருமானை வழிபட்டுக் கொள்ளுவார்கள். செல்வச் சன்னதியிலிருந்து புறப்படுகின்ற இந்த பாத யாத்திரை அங்கே ஆடி பாடி செல்லுகிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே பள்ளிவாசலிலே தான் கதிர்காமத்திலே கொடியேற்றம் இடம்பெறும். அந்த நாளிலே மாலை பொழுதிலே சிறப்பாக இந்த யாத்திரை குழுவினர் அங்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து கொள்ளுவார்கள் என்று கூறி உங்களுக்கு இவ்வளவு நேரம் இது தொடர்பான காணொலியை தந்த நான் இந்து ஆலயங்களுடைய நேர்முக வர்ணனையாளர், உங்களில் ஒருவராக வலம் வருகிற அல்வாயூர் நேசனாகிய நான் விடைபெறுகிறேன். எல்லாம் வல்ல இந்த தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானருடைய அருள் உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்க முருகனை இந்த நேரத்திலே நாமும் பிரார்த்தனை செய்கிறோம். நீங்கள் எல்லோரும் இந்த மண்ணுலகில் இன்புற்று வாழ வேண்டும். சகல வரங்களும் வளங்களும் உங்கள் வாழ்விலே கிடைக்க வேண்டும் என சன்னதியானையும் கதிரமலை கந்தனையும் மனதார பிரார்த்திக்கின்றோம். இந்த காணொளியை அனைவருக்கும் பகிருங்கள். முருகக் கடவுளின் அருளில் மண்ணுலகில் வாழுகின்ற மாந்தர்கள் சிறப்போடு வாழ அவர்களுக்கும் இந்த அருள் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் சிறப்புக்குரிய என்றும் முருகபக்தனாக உங்களோடு வலம் பெறுவேன் என்ற அந்த அசையாத நம்பிக்கையோடு முருகப்பெருமானுடைய திருவருள் குருவருளாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்களும் இப்படியான யாத்திரைகளிலே கலந்து கொண்டு இன்னும் இன்னும் இறையருளை பெற வேண்டும் என வாழ்த்தி.